லோப்சங் ராம்பா அத்தியாயம் 3. வீட்டில் இறுதி நாட்கள். வீட்டினுள் இன்னமும் பல காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. இப்போதும் அதிகளவில் தேநீரை பருகி கொண்டிருந்தனர். உணவு வகைகள் தீர்ந்து கொண்டிருந்தன. கடைசி நிமிட கொண்டாட்டக்காரர்கள் அன்றைய இரவை எதிர்கொள்ள நன்கு புசித்து வலுவேற்றி கொண்டனர். எல்லா அறைகளும் நிரம்பியிருந்தன. நான் உறங்க அறையேதும் கிடைக்கவில்லை. வாட்டத்துடன் சுற்றி கொண்டிருந்தேன். கால்களில் தட்டுப்பட்ட கற்களையும் பாதையில் கிடந்த வேறு சிலவற்றையும் சோம்பலாக எட்டி உதைத்தேன். ஆயினும் எவ்வித ஊக்கமோ உற்சாகமோ கிட்டவில்லை. யாரும் என்னை அக்கறையுடன் கவனிக்கவில்லை. விருந்தினர்கள் மகிழ்ந்தும் சோர்ந்தும் இருந்தனர். வேலைக்காரர்கள் களைத்து போய் எரிச்சலில் இருந்தனர். குதிரைகளுக்கு கூட அதிக உணர்ச்சி இருக்கும் என எனக்குள் பொறுமைய நான் லாயத்திற்குள் போய் அவற்றுடன் தங்கலாம் என எண்ணிக்கொண்டேன். ஆனால் சிறிதும் நேரம் உறக்கம் வரவில்லை. ஒவ்வொரு முறை கண்ணயர்ந்த போதும் ஒரு குதிரை மெல்ல இடித்து தள்ளும் அல்லது வீட்டிலிருந்து திடீரென எழும் சப்தம் துயிலை கலைத்துவிடும். மெல்ல சப்தங்கள் ஓய்ந்தன. நான் முழங்கையை ஊன்றி வெளியே எட்டி பார்த்தேன். ஒவ்வொரு விளக்காக அணைந்து இருள் சூழ்ந்தது. வெண்பனி மூடிய மலைகள் குளிர்ந்த தெளிவான நீல நில ஒளியை பரவலாக பிரதிபலித்தன. குதிரைகளில் சில சாய்ந்தும் வேறு சில நின்றவாறும் ஆழ்ந்து உறங்கின. நானும் உறக்கத்தில் ஆழ்ந்தேன். அடுத்த நாள் காலை முரட்டுத்தனமாக உழுக்கப்பட்டு கண் விழித்தேன். எழுந்திரு செவ்வாய் லோப்சாங், குதிரைகளை தயார்படுத்த வேண்டும். நீ என் வேலையை கெடுக்கிறாய். ஆக நான் எழுந்து உணவை தேடி வீட்டிற்குள் சென்றேன். அங்கு சுறுசுறுப்பாக காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தன. விருந்தினர்கள் புறப்பட தயாராயினர். கடைசி நிமிட உரையாடலுக்காக அம்மா ஒவ்வொரு குழுவாக மாறி மாறி சென்று கொண்டிருந்தார். வீட்டையும் தோட்டத்தையும் மேம்படுத்துவது பற்றி தந்தை கலந்துரையாடி கொண்டிருந்தார். நீண்ட கால நண்பர் ஒருவரிடம் இந்தியாவிலிருந்து கண்ணாடிகளை இறக்குமதி செய்ய எண்ணுவதாகவும் வீட்டை கண்ணாடி ஜன்னல்கள் கொண்டதாக மாற்றப்போவதாகவும் சொல்லிக் கொண்டிருந்தார். திபெத்தில் கண்ணாடி ஏதும் கிடையாது. எங்கள் நாட்டில் அதை தயாரிப்பதில்லை. இந்தியாவிலிருந்து வரவழைக்க பெரும் பணம் செலவாகும். திபெத்திய ஜன்னல்களில் சட்டம் பொருத்தப்பட்டிருக்கும். அவற்றில் உயர்தரமாக மெழுகிடப்பட்ட காகிதம் இழுத்து இணைக்கப்பட்டிருக்கும். அவற்றில் அரைகுறையாகவே ஒளி ஊடுருவும். கண்ணாடி போல் முழுமையாக ஊடுருவாது. ஜன்னல்களின் வெளிப்புறம் கனமான மர திரைகள் அமைக்கப்பட்டிருக்கும். அவை திருடர்களிடமிருந்து பாதுகாத்து கொள்வதற்கல்ல, மாறாக கடுமையான காற்று வீசும்போது மணல் தூசுகள் வந்து மோதாமல் தடுப்பதற்காக பொருத்தப்பட்டவை. சில வேளைகளில் மணல் தூசுகளில் கூழாங்கற்களும் சேர்ந்திருக்கும். அவை திரை மூடப்படாத ஜன்னல்களை கிழித்துவிடும்.
திறந்த நிலையிலுள்ள கைகள், முகம் ஆகியவற்றையும் ஆழமாக அவை வெட்டிவிடும். எனவேதான் பலத்த காற்று வீசக்கூடிய காலங்களில் பயணம் செய்வது ஆபத்தானது. லாசாவிலுள்ள மக்கள் எச்சரிக்கையுடன் அவ்வப்போது மலை முகட்டில் பார்வையை செலுத்துவார்கள். திடீரென கருத்த மேகம் போல முகட்டை சூழ்ந்து மறைத்தால் மக்கள் பாதுகாப்பை நாடி ஓடுவர். இல்லையெனில் ரத்தம் கசிய வைக்கும் சவுக்கடி போன்ற காற்றில் சிக்க நேரிடும். மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்களும் கவனமாக பார்த்து கொண்டிருக்கும். பாதுகாவலை நாடும் குதிரைகளும் நாய்களும் மனிதர்களுக்கு முன்னால் ஓடும் காட்சி திபெத்தில் சர்வ சாதாரணம். பூனைகள் ஒருபோதும் அத்தகைய புயலில் சிக்குவதில்லை. யாக் எருதுகளை அக்காற்று பாதிப்பதில்லை. கடைசி விருந்தினர்களும் வெளியேறிய பின் தந்தை என்னை அழைத்து சொன்னது, கடை வீதிக்கு சென்று தேவையானதை வாங்கிக்கொள். என்ன தேவை என்பதை ஷூ அறிவார். எனக்கு என்ன தேவைப்படும் என யோசித்து பார்த்தேன். மரத்தாலான சம்பா கிண்ணம், ஒரு கோப்பை, அக்கோப்பை 3 பாகங்களை கொண்டிருக்கும். கோப்பையை தாங்கி நிற்கக்கூடிய சட்டம், கோப்பை, அதன் மூடி, இது வெள்ளியிலானது. மரத்தாலான ஒரு ஜப மணி மாலை, அதன் 108 மணிகளும் உயர்தரமாக மெருகேற்றப்பட்டிருக்க வேண்டும். 108 என்கிற புனித எண் ஒரு பிக்கு எப்போதும் நினைவில் வைத்திருக்க வேண்டிய விஷயங்களை குறிப்பதாகும். நாங்கள் புறப்பட்டோம். ஷூ அவரது குதிரையிலும் நான் எனது மட்ட குதிரையிலும் முற்றத்தை விட்டு வெளியேறியதும் வலதுபுறம் திரும்பினோம். சிறிது நேரம் கழிந்ததும் மீண்டும் வலப்பக்கமாய் திரும்பி வட்ட சாலையை கடந்தோம். பின் பொட்டாலாவை கடந்து கடை வீதியில் நுழைந்தோம். நகர்பகுதியை முதல் முறையாக பார்ப்பது போல சுற்றிலும் பார்த்தேன். கடைசி முறையாக அதை பார்க்கிறோனே என்கிற அச்சம் மனதில் எழும்பியது. இடம் விட்டு இடம் பெயரும் புதிய வணிக குழுவினர் லாசாவிற்கு வந்திருந்தனர். அத்தகைய வணிகர்களால் கடைகள் நிறைந்திருந்தன. சிலர் சீனாவிலிருந்து தேயிலை கொண்டு வந்திருந்தனர். வேறு சிலர் இந்தியாவிலிருந்து துணிகளை எடுத்து வந்திருந்தனர். நாங்கள் கூட்டத்தில் நுழைந்து எங்களுக்கு தேவையானதை விற்கும் கடைக்கு சென்றோம். முந்தைய வருடங்களில் பழகிய பழைய நண்பர்களுக்கு ஷூ அவ்வப்போது வணக்கத்தை தெரிவித்தார். எனக்கு செம்பழுப்பு நிறத்தில் ஒரு மேலங்கியை வாங்க வேண்டும். சற்று பெரிய அளவில் இருந்தால் நல்லது. வளரும் வயது என்பதற்காக மட்டுமல்ல, அதற்கு ஈடான வேறொரு நடைமுறை காரணத்திற்காக. திபெத்திய ஆண்கள் பெரிய அளவு மேலங்கிகளையே அணிகிறார்கள். அதை இடுப்பில் இறுக்கமாக கட்டியிருப்பார்கள். அதன் மேல் பகுதியை இழுத்து தோள்களில் விடும்போது பை போல் ஆகும். திபெத்திய ஆடவருக்கு தேவையான பொருட்களை எல்லாம் சுமப்பதற்கு அது ஏற்றதாகும். உதாரணமாக ஒரு சாமானிய பிக்கு அவரது சம்பா கிண்ணம், கோப்பை கத்தி, பல தாயத்துகள், ஜபமணி மாலை, வறுத்த பார்லியுள்ள ஒரு பை. சில சமயங்களில் கொஞ்சம் சம்பாவும் அப்பையில் வைத்திருப்பார். ஆனால் நன்றாக கவனத்தில் வைத்திருங்கள், ஒரு பிக்கு தனது உலகியல் உடைமைகள் அனைத்தையும் தாமே சுமந்து கொண்டிருப்பார். இரங்கத்தக்க சொற்ப பொருட்களை நான் வாங்கும்போது அதை கண்டிப்புடன் ஷூ மேற்பார்வையிட்டார். அத்தியாவசியமான குறைந்தபட்ச பொருட்களை வாங்கவே அனுமதித்தார். அதுவும் ஏழை பிக்கு ஒருவருக்கு ஏற்றாற்போல சாதாரண தரமுள்ள பொருட்களுக்கே ஒப்புதல் அளித்தார். யாக் தோலிலான அடிப்பகுதியை கொண்ட ஒரு ஜோடி செருப்பு, வறுத்த பார்லியை போட்டு வைக்க ஒரு சிறிய தோல்பை, மரத்தாலான ஒரு சம்பா கிண்ணம், மரத்தாலான கோப்பை, நான் விரும்பிய வெள்ளி சமாச்சாரம் அல்ல, ஒரு வெட்டுக்கத்தி ஆகியன அப்பொருட்கள். தவிர ஒரு சாதாரண ஜபமணி மாலை, அதற்கு நானே மெருகேற்ற வேண்டும். இவைதான் எனது உடைமைகள். தந்தை பல பல லட்சங்களுக்கு அதிபதி. நாடு முழுக்க அவருக்கு பெரும் பண்ணைகள் சொந்தமாயிருந்தன. தவிர ஆபரணங்களும் நிறைய தங்கமும் இருந்தன. ஆனாலும் சீமான் தந்தை இருக்கும் போதே பயிலும் வேளையில் நான் ஏழை பிக்குவாய் இருக்க வேண்டும். மீண்டும் அந்த வீதியை பார்த்தேன். இரண்டு மாடி கட்டிடங்கள், அவற்றில் நீளமாக துருத்தி கொண்டிருக்கும் கூரையின் ஓரங்கள். மீண்டும் அங்குள்ள கடைகளையும் பார்த்தேன். கடைக்கு வெளியே சூறா மீன்களின் துடுப்புகள், சேணங்களை வைப்பதற்கான பைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. வியாபாரிகளின் உற்சாக வேடிக்கை பேச்சுக்களையும் தரவேண்டிய விலை குறித்து வாடிக்கையாளர்கள் இன்முகமாக பேரம் பேசுவதையும் மீண்டும் ஒரு முறை கேட்டேன். கடை வீதி அந்த அளவு அதிக கவர்ச்சிகரமானதாக ஒருபோதும் எனக்கு தோன்றியதே இல்லை. ஒவ்வொரு நாளும் அக்கடை வீதியை காணக்கூடிய பாக்கியசாலிகளை எண்ணி பார்த்தேன். அது மட்டுமின்றி அந்த அதிர்ஷ்டசாலிகளால் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கவும் முடியும். தெரு நாய்கள் இங்கும் அங்கும் முகர்ந்து உருமல்களை பரிமாறிக்கொண்டு நிதானமாய் நடந்தன. தங்களது எஜமானர்களின் மன மகிழ் சவாரிக்காக காத்திருந்த குதிரைகள் ஒன்றுக்கொன்று மென்மையாக கனைத்து கொண்டன. பாதசாரிகள் திரண்டு செல்லும் பாதையின் ஊடாக வளைந்து நெளிந்து சென்ற யாக் எருதுகள் கரகரவென ஒலிக்கும் குரலில் முனகின. காகிதங்கள் பொருத்தப்பட்ட ஜன்னல்களின் பின்னால் எத்தகைய ரகசியங்கள் ஒளிந்திருக்கும்? உலகெங்கும் இருந்து எத்தனை எத்தனை அழகான சரக்குகள் உறுதியான அந்த மரக்கதவுகளின் ஊடாக வந்து போயிருக்கும். மேலும் கீழுமாக உருளக்கூடிய கதவடைப்புகள் பேசக்கூடுமானால் என்னென்ன கதைகளை அவை சொல்லக்கூடும்? பழைய நண்பர் ஒருவரை காண்பது போல இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தேன். மீண்டும் அக்கடை வீதியை பார்க்க போவதில்லை என்று எனக்கு தோன்றவில்லை. ஆயினும் பின்னாட்களில் வெகு அரிதாகவே அவ்வீதியை காண நேர்ந்தது. அங்கு என்னென்ன விஷயங்களை செய்திருக்க கூடும், என்னென்ன பொருட்களை வாங்கி இருக்கலாம் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தேன். எனது பகற் கனவு திடுமென தடங்கலுக்குள்ளாகி கலைந்தது. அச்சுறுத்தும் பெரிய கை ஒன்று என் அருகே வந்து காதை பிடித்து திருகியது. உலகிற்கே கேட்கும்படியான சூ பெருங்குரலில் கத்தினார். சீக்கிரம் வா லோப்சாங், நின்றவாறே மரித்து போனாயா? இக்காலத்து சிறுவர்களுக்கு என்ன ஆயிற்று என்று எனக்கு விளங்கவில்லை. நான் சிறுவனாக இருந்தபோது இப்படியெல்லாம் இல்லவே இல்லை.
நான் காதறுந்து அங்கேயே நிற்கிறேனா அல்லது அதை காப்பாற்றிக் கொள்ள அவரை பின் தொடர்கிறேனா என்பது குறித்து ஷூவிற்கு எந்த அக்கறையும் இல்லை. சீக்கிரம் வா என்பதற்கு பணிவை தவிர வேறு எதுவும் எனக்கு வழியில்லை. வீடு திரும்பும்போது ஷூ எனக்கு முன்பாகவே குதிரையில் சென்றார். வழிநடக முணுமுணுப்பும் முனகலுமாகவே இருந்தன. இப்போதைய தலைமுறை ஒன்றுக்கும் உதவாத கூட்டம். தெளிவில்லாது குழம்பியிருக்கிறார்கள். வீணாய் போன சோம்பேறிகள். குறைந்தபட்சமாக ஒரு நல்ல காரியம் கைகூடியது. லிங்கோர் சாலைக்கு திரும்பிய போது கடுங்காற்று வீசியது. முன்னால் சென்ற ஷூவின் பேருருவம் எனக்கு பாதுகாப்பான பாதையை வழங்கியது. நான் வாங்கிய பொருட்களை வீட்டில் அம்மா பார்வையிட்டார். அவை சீராகவே உள்ளது என அம்மா ஒப்புக்கொண்டதில் எனக்கு வருத்தம். அம்மா ஷூவின் தேர்வுகளை ரத்து செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. சற்று கூடுதல் தரமுள்ள பொருட்களை வாங்கி தர வேண்டும் என்று அம்மா சொல்லியிருக்கலாம். ஆக வெள்ளி கோப்பை வாங்கலாம் என்கிற நம்பிக்கை மீண்டும் ஒரு முறை சிதைந்தது. எனவே லாசா சந்தையில் கையால் கடையும் இயந்திரத்தில் உருட்டி தயாரிக்கப்பட்ட மரக்கோப்பையைத்தான் பயன்படுத்த வேண்டும். இறுதி வாரத்திலும் என்னை தனித்திருக்க விடவில்லை. லாசாவில் உள்ள பல பெரிய குடும்பங்களுக்கு அம்மா என்னை இழுத்துச் சென்றார். அவர்களுக்கு நான் எனது வணக்கத்தையும் மரியாதையையும் தெரிவிக்க வேண்டும். ஆனால் எனக்குள் ஏதும் மரியாதை எழவில்லை. அப்பயணங்களில் சமூக உரையாடல்களை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வதில், ஒவ்வொரு நாளும் ஊர் சுற்றி வீண் வம்பளப்பதில் அம்மாவுக்கு பெருமகிழ்ச்சி. எனக்கோ சற்றும் சுவாரஸ்யம் இல்லை. உண்மையிலேயே சித்திரவதை. முட்டாள்களிடம் உரையாடி மகிழும் மனநிலை பிறப்பிலேயே எனக்கு வாய்க்கவில்லை. மீதி இருந்த சொற்ப நாட்களை வீட்டிற்கு வெளியே திறந்த வெளியில் தனியாக கழித்து கழிய விரும்பினேன். பட்டங்களை பறக்கவிட்டு எனது கழியில் ஏறி குதித்து விளையாடி வில் அம்புகளை விட்டு பயிற்சி செய்யவே எண்ணினேன். அதற்கு பதிலாக பரிசுக்கு உகந்த யாக் எருதை போல நான் இழுத்து செல்லப்பட்டு அருவருக்கத்தக்க வகையில் அநாகரிகமாக உடையணிந்துள்ள முதிய பெண்மணிகளிடம் பெருமையாக காட்டப்பட்டேன். அவர்களுக்கோ நாள் முழுவதும் பட்டு மெத்தையில் அமர்ந்திருப்பதை தவிர வேறு வேலை எதுவும் கிடையாது. ஏதேனும் சின்ன விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் உடனே பணியாட்களை அழைத்து வேலை வாங்குபவர்கள் அப்பெண்மணிகள். அம்மா மட்டுமே எனக்கு எரிச்சல் மூட்டவில்லை. தந்தை திரேபங் மடத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அதை காண்பதற்காக என்னையும் உடன் அழைத்து சென்றார். திரேபங் உலகிலேயே மிக பெரிய மடம். அதில் 10,000 பிக்குகள் உள்ளனர். உயரமான ஆலயங்கள், கல்வீடுகள், மேல்தளங்களோடு அடுக்கு மேல் அடுக்காக கட்டப்பட்ட மாடி வீடுகள் யாவும் அங்கிருந்தன. அதன் சுற்று சுவர்களுக்கு உள்ளாக பிக்குகளின் சமூகம் வாழ்ந்திருந்தது. அந்த மடம் ஒரு நகரமாகவே இருந்தது. பல நல்ல நகரங்களைப் போலவே புற உதவியின்றி சுயமாகவே வாழும் திறனையும் பெற்றிருந்தது. திரேபங் என்னும் சொல் அரிசி குவியலை குறிக்கும். தூரத்திலிருந்து பார்வையிடும் போது அந்த மடம் அரிசியை குவித்துள்ளது போலவே காட்சி தரும். அதன் கோபுரங்களும் வட்ட வடிவிலான கூரைகளும் சூரிய ஒளியில் பளிச்சிடும். ஆனால் அச்சமயத்தில் நான் கட்டடக்கலை அழகை ரசிக்கும் மனநிலையில் இல்லை. மீதியுள்ள அரிய காலத்தை வீணாக கழிக்கிறோமே என்கிற வாட்டத்திலேயே இருந்தேன். மடாதிபதிகளுடனும் அவரது உதவியாளர்களுடனும் தந்தை முக்கிய வேலையில் இருந்தார். நான் புயலில் கைவிடப்பட்ட அனாதை போல துயருடன் சுற்றி கொண்டிருந்தேன். சிறு வயது பிக்குகள் எவ்விதமாக நடத்தப்படுகின்றனர் என்பதை அங்கு கண்டபோது பயத்தின் நடுக்கம் தோன்றியது. அரிசி குவியல் 7 மடங்கள் ஒன்று கலந்திருக்கும் மடம். 7 வேறுபட்ட அமைப்புகள் அங்கிருந்தன. 7 தனி கல்லூரிகளை சேர்த்து அந்த மடம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரே நிர்வாகியின் கீழ் இயங்க முடியாத வகையில் அது மிக பெரியது. 14 மடாதிபதிகள் அதை நிர்வகித்து வந்தனர். அவர்கள் கண்டிப்பான ஒழுங்கினை அன்றாட நடைமுறையாக்குபவர்கள். சூரியனின் சுடரொளி வீசும் புறவெளியில் இன்ப பயணம், இது தந்தையின் மேற்கோள். அப்பயணம் முடிவற்ற போதே நான் மகிழ்ச்சியுற்றேன். என்னை திரேபாங்கிற்காக அல்லது லாசாவிற்கு வடக்கே 3 மைல்கள் தொலைவிலுள்ள சேராவிற்கோ அனுப்பவில்லை என்பதில் கூடுதல் மகிழ்ச்சி. இறுதியாக அந்த வாரம் முடிவுற்றது. என்னுடைய பட்டங்களை எடுத்து பிறருக்கு தந்தனர். அழகிய இறகுகள் பொருத்தப்பட்டிருந்த அம்புகள் முறிக்கப்பட்டன. என்னுடைய வில்கள் உடைக்கப்பட்டன. இனி நான் குழந்தை அல்ல. அவற்றால் எனக்கு பயன் ஏதுமில்லை என்பதை குறிப்பாக வலியுறுத்தவை அச்செயல்பாடுகள். அத்துடன் சேர்ந்து எனது இதயமும் உடைந்து நொறுங்கியதாக உணர்ந்தேன். ஆயினும் அதன் முக்கியத்துவம் யாருக்கும் புரிபடவில்லை. இரவானதும் தந்தையால் அழைக்கப்பட்ட நான் அவரது அறைக்குள் சென்றேன். அறையில் பல அழகிய அலங்கார பொருட்கள் இருந்தன. சுவரில் அடுக்கடுக்காக பயனுள்ள பழைய புத்தகங்கள் காணப்பட்டன. அறையிலிருந்த பிரதான பீடத்தின் அருகே அவர் அமர்ந்திருந்தார். என்னை அதன் முன்பாக முழந்தாளிட செய்தார். இது பாரம்பரிய புத்தகத்தை திறப்பதற்குரிய சடங்கு. ஏறத்தாழ 3 அடி அகலமும் ஓரடி உயரமும் உள்ள பெரிய தொகுப்பு அது. கடந்த நூற்றாண்டுகளில் வாழ்ந்திருந்த எங்களது குடும்ப முன்னோர்களை குறித்த அனைத்து விவரங்களும் அதில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. எங்களின் வழித்தோன்றலில் முதன்மையானவர்களின் பெயர்களும் அவர்கள் செய்திருந்த பல நல்ல காரியங்களும் எக்காரணத்திற்காக உயர்குடி அந்தஸ்தை பெற்றார்கள் என்கிற விவரங்களும் அதில் இருந்தன. நாட்டிற்கும் அதன் ஆட்சியாளருக்கும் செய்திருந்த சேவைகளும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தன. மிக பழைய மஞ்சள் நிறமாகி இருந்த பக்கங்களில் ஏற்கனவே எங்களது குடும்ப சரித்திரத்தை படித்திருந்தேன். தற்போது இரண்டாவது முறையாக என் முன் அத்தொகுப்பு திறக்கப்பட்டுள்ளது. நான் கருவில் உருவானதையும் என் பிறப்பையும் குறிப்பதற்காக முன்பொரு முறை திறக்கப்பட்டது. அதிலிருந்த விவரங்களை அடிப்படையாக கொண்டு ஜோதிடர்கள் பின்வருவதை முன்மறைத்து உரைத்தனர். பிறந்த நேரத்தை வைத்து கணிக்கப்பட்ட ஜாதக கட்டங்களும் அதில் பதிவாகி இருந்தன. தற்போது அதில் கையொப்பமிட வேண்டும். ஏனெனில் நாளை மடத்தில் சேரும்போது நான் புதியதொரு வாழ்வை துவக்குவேன். செதுக்கப்பட்ட கனமான மர இணைப்புகள் தொகுப்பின் மேல் நிதானமாக திரும்ப வைக்கப்பட்டன. கைகளினால் தயாரிக்கப்பட்ட கனத்த ஜூனிஃபர் காகிதங்களை தங்க கொக்கிகள் இறுக்கி பிடித்தன. புத்தகம் மிக கனமாயிருந்தது. அதை தூக்கியவாறு இருக்கையிலிருந்து எழும்போது தந்தை சற்று தடுமாறினார். அவதனை பாதுகாக்கும் தங்க பேழையில் திரும்ப அதை வைத்தார். பீடத்தின் கீழுள்ள கல்லின் ஆழமான குழியினுள் பயபக்தியுடன் இறங்கினார். சிறிய வெள்ளி கலசத்தில் மெழுகை உருக்கி அதை குழியின் மூடியில் ஊற்றி தனது முத்திரை அதில் பதித்தார். இனி அந்த பக்கத்தை அந்த புத்தகத்தை வேறு யாரும் தொடமாட்டார்கள். என் பக்கமாக திரும்பியவர் வசதியாக இருக்கையில் அமர்ந்தார். அவரது முழங்கையின் அருகே இருந்த கண்டாமணியை மென்மையாக தொட்டதும் பணியாளர் வெண்ணெய் தேநீரை கொண்டு வந்தார். நீண்டதொரு மௌனத்திற்கு பின் திபெத்தின் ரகசிய சரித்திரத்தை எனக்கு எடுத்துரைத்தார். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நிகழ்ந்த சரித்திரம் அது. பெருவெள்ளத்திற்கு முந்தைய காலத்தை சார்ந்த உண்மை. பழங்கால கடல் கொந்தளிப்பால் திபெத் மூழ்கடிக்கப்பட்டதையும் அகழ்வாய்வுகளால் அது நிரூபிக்கப்பட்டுள்ளதையும் விவரித்தார். இப்போதும் கூட லாசாவிற்கேயுள்ள நிலப்பகுதிகளை தோண்டினால் புதை படிவமாயுள்ள கடல் உயிரினங்களையும் வினோதமான சங்குகளையும் காணலாம். புதுவிதமான உலோகத்தால் செய்யப்பட்ட பொருட்களையும் காணக்கூடும். எதற்காக அவையெல்லாம் பயன்படுத்தப்பட்டன என்பதும் விளங்கவில்லை என்றார். இந்த மாகாணத்தில் உள்ள குறிப்பிட்ட சில குகைகளுக்குள் செல்லும் பிக்குகள் அவற்றை கண்டுபிடித்து தந்தையிடம் தந்திருக்கின்றனர். அதில் சிலவற்றை என்னிடம் காண்பித்தார். பின் அவரது மனநிலை மாறியது. விதிகளின் காரணமாக உயர்குடியில் பிறந்தோரிடம் கடுமையான கண்டிப்பும் ஏழ்மையில் பிறந்தோரிடம் அன்பு செலுத்த வேண்டும். மடத்திற்குள் நுழைய அனுமதி கிடைப்பதற்கு முன் கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக வேண்டியிருக்கும் என்றார். மேலும் என்ன ஆணைகள் இடப்பட்டாலும் அதை முழு மனதுடன் ஏற்று கீழ்ப்படிவது மிக மிக அவசியம் என்றும் எனக்கு உத்தரவிட்டார். அவர் முடிவாக தெரிவித்த கருத்துக்கள் அன்றைய இரவின் நல்ல உறக்கத்திற்கு சாதகமானதல்ல. அவர் சொன்னது, மகனே, நான் கடுமையாகவும் உன்னிடம் அக்கறை அற்றவனாக இருப்பதாகவும் நீ எண்ணலாம். ஆனால் நான் குடும்பத்தின் நற்பெயரையே முக்கியமாக எண்ணுகிறேன். உன்னிடம் நான் சொல்லிக் கொள்வது, மடத்தில் நுழையும் சோதனையில் தோல்வி அடைந்தால் திரும்ப இங்கே வராதே. இந்த வீட்டை பொறுத்தவரையில் நீ அறிமுகமற்றவனாகவே கருதப்படுவாய். அத்துடன் முடித்து கொண்டார். வேறு எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் அறையிலிருந்து வெளியேறும்படி சைகையால் தெரிவித்தார். சற்று முன்னதாக மாலையில் என் சகோதரி யசோவிடம் விடைபெற்று கொண்டேன். அவளுக்கு வருத்தம்தான். நாங்கள் அடிக்கடி சேர்ந்து விளையாடி இருக்கிறோம். இப்போது அவளுக்கு 9 வயது, எனக்கு நாளை 7 வயதாகும். அம்மா எங்கே இருக்கிறார் என தெரியவில்லை. நான் தனித்து நடந்து கடைசி முறையாக எனது அறைக்குள் சென்றேன். மெத்தைகளை அடுக்கி படுக்கையை தயார் செய்தேன். நான் படுத்தேன். ஆனால் உறங்குவதற்கல்ல. என்றிரவு தந்தை சொல்லிய விஷயங்களை குறித்து சிந்தித்தேன். குழந்தைகளிடம் தந்தைக்கு இருந்த கடும் வெறுப்பை குறித்து எண்ணினேன். மறுநாள் முதன்முறையாக வீட்டை விட்டு வெளியே சென்று புதிய இடத்தில் உறங்கப் போகிறேன். அந்த எண்ணமே எனக்குள் அச்சத்தை தோற்றுவித்தது. வானில் நிலா மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. வெளியே ஜன்னலின் கீழ் இரவு பறவை ஒன்று சிறகடித்தது. மேற்கூரையில் கட்டப்பட்டிருந்த பிரார்த்தனை கொடிகள் அசைந்தாடி மரக்கழியில் மோதும் சப்தங்கள் கேட்டன. நான் உறக்கத்தில் ஆழ்ந்தேன். நிலவொளிக்கு மாற்றாக சூரியனின் முதல் கதிரொளி வீசிய போது ஒரு வேலையாள் என்னை எழுப்பினார். ஒரு கிண்ணம் சம்பாவும் வெண்ணெய் தேநீரும் தந்தார். நான் மிக குறைவான அந்த உணவை சாப்பிடும்போது ஷூ சுறுசுறுப்பாக அறைக்குள் நுழைந்தார். நல்லது பையா, நமது பாதைகள் பிரிகின்றன. அதற்காக என் நன்றியை தெரிவிக்க வேண்டும். நான் திரும்ப எனது குதிரைகளை பராமரிக்க போய்விடுவேன். நீ நல்ல முறையில் நடந்து கொள். நான் கற்றுத்தந்ததையெல்லாம் நினைவில் வைத்துக்கொள். அத்துடன் வேகமாக திரும்பி வெளியேறினார்.
அச்சமயம் நான் அதை மெச்சவில்லை என்றாலும் கூட அதுவே சரியான வழிமுறை என்றே தோன்றுகிறது. உணர்ச்சிகரமான விடைபெறுதல் வீட்டிலிருந்து வெளியேறுவதை அதிக சங்கடத்திற்கு உள்ளாக்கியிருக்கும். அம்மா விடையளிக்க வந்திருந்தால் என்னை வீட்டிலேயே இருக்கும்படி அனுமதிக்குமாறு வற்புறுத்தி கேட்டிருப்பேன் என்பதில் சந்தேகமில்லை. பெரும்பாலான திபெத்திய குழந்தைகளுக்கு மென்மையான சுலப வாழ்க்கை அமைந்து விடுகிறது. எவ்வகையில் பார்த்தாலும் எனது வாழ்வு கடினமே. விடையளித்தல் மறுக்கப்பட்டது தந்தையின் ஆணைப்படி என்பது எனக்கு பிறகு எனக்கு தெரிய வந்தது. சிறு வயதிலேயே மன உறுதியும் கட்டுப்பாட்டையும் கற்றுக்கொள்ளவே அத்தகைய வழிமுறை. நான் காலை உணவை உண்டு முடித்த பின் சம்பா கிண்ணத்தையும் கோப்பையையும் மேலங்கியின் முன்புறத்தில் திணித்தேன். கூடுதலாக ஒரு அங்கியும் ஒரு ஜோடி செருப்பும் சுருட்டி கட்டினேன். அறையை விட்டு வெளியேறியும் போது வீட்டில் தூங்கிக் கொண்டிருப்பவர்களை தொந்தரவு செய்யாத வகையில் மென்மையாக நடந்து செல்லும்படியாக ஒரு வேலையாள் கூறினார். கூடத்தின் வழியாக நடந்தேன். பொய் விடியலுக்கு மாற்றாக இருள் கவிந்திருந்தது. மெய்யான விடியலுக்கு முன் தோன்றும் சிறிது நேர இருளது. படிகளின் வழியாக கீழிறங்கி சாலையை அடைந்தேன். ஆக நான் வீட்டிலிருந்து வெளியேறினேன். தனிமை, அச்சம், கவலை ஆகிய அனைத்து உணர்வுகளும் மனதில் தோன்றின. ஓம். தொடரும்.